உலகிலே மிகவும் தீயவர் யார்? மிகவும் நல்லவர் யார்? என்ற தேர்வு பஞ்ச பாண்டவர்களில் தர்மருக்கும் கௌரவர்களில் துரியோதனனுக்கும் வைத்தபொழுது துரியோதனன் சென்று வந்து முனிபுங்கவர்களிடம் யாரைப் பார்த்தாலும் எனக்கு கெட்டவனாகத்தான் தெரிகிறார்கள். எல்லோரும் தீயவர்கள்தான். இந்த உலகம் தீயவர்களால்தான் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று கூறினானாம். தர்மர் வந்து கூறும்பொழுது இந்த உலகில் எல்லோரும் நல்லவர்களாகவே இருக்கின்றனர். ஒரே தீயவன் நான்தான் என்று கூறினானாம். இதே போல் ஈ.வே. ராமசாமியிடம் கேட்டிருந்தால் யாரை பார்த்தாலும் கூட்டிக் கொடுப்பவன் போலவே தெரிந்துள்ளது என கூறி இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நம் செயலை கொண்டே உலகமும் உலக மாந்தர்களும் எவ்வாறாக இருக்கும் என அனுமானிக்கிறோம். ஆனால் அது பல நேரங்களில் பிழையாகவே உள்ளது என்பதோடு ஈ.வே. ராமசாமியின் அறிவிலுள்ள துவாரத்தையும் இந்த காணொலியில் காண்போம். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. சீமான் ஈ.வே. ராமசாமியை பெரியார் என உலகமே ஏற்றுக் கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றார். ஈ.வே. ராமசாமியின் அறிவோக்கியதையை முற்றுமுழுதாக அறிந்து தான் அவ்வாறு பேசினாரா அல்லது குருட்டாம்போக்கில் சொன்னாரா என நமக்கு தெரியாது. ஆனால் சீமான் சொல்வதை நாமும் வழிமொழிகிறோம். காரணம் அது பிழையில்லாத உண்மை என்பதோடு மேலும் ஈ.வே. ராமசாமியின் அறிவோக்கியதையை முழுசாக அறிந்த காரணத்தால். ஈ.வே. ராமசாமி சொல்கிறார் பார்ப்பனர்களை எதிர்க்காதவர்களின் செயல்களை பார்த்து ஒரு வேசி வீட்டில் உள்ள வாலிபன் ஒருவன் வேசியான தன் தாயாருக்கோ தமக்கைக்கோ ஆள்களை கூட்டிக்கொண்டு போவதையும் தூதுக்கடிதங்கள் கொண்டு போய்க் கொடுத்துப் பதில் வாங்கி வருவது போன்றது என்கிறார். ஈ.வே. ராமசாமி ராஜாஜியோடு சகவாசம் வைத்திருந்ததும் அந்த மாதிரி புழக்கத்தில் தானா? ஈ.வே. ராமசாமி வாயை திறந்தாலே மல நாற்றத்தைவிட குமட்டும் அவரின் வார்த்தை பிரயோகங்கள். அறிவுள்ளவன் உபயோகப்படுத்தும் நாகரீக வார்த்தைகளா அவை? பெரியார் என சொல்லிக் கொள்ளும் நபரிடமிருந்து வரக்கூடாத பேச்சுக்கள் அவை. ஈ.வே. ராமசாமி சொன்னது நமது நாட்டு மக்களுக்கு புத்தி இல்லாமல் இனியும் அப்பார்ப்பனர்களை நக்கிக் கொண்டு பிழைக்கவே ஆசைப்படுகின்றார்கள். இந்த மக்களை பார்க்கும்போது ஒரு வேசி வீட்டில் உள்ள வாலிபன் ஒருவன் வேசியான தன் தாயாருக்கோ தமக்கைக்கோ ஆள்களை கூட்டிக்கொண்டு போவதையும் தூதுக்கடிதங்கள் கொண்டு போய்க் கொடுத்துப் பதில் வாங்கி வருவதையும் பார்ப்பது நமக்கு ஆச்சரியமாய்த் தோன்றவில்லை.
ஏனெனில் ஒரு பெரும் சமூகத்திற்கே இவ்வளவு பெரிய இழிவு செய்து கொண்டிருக்கும் பார்ப்பனனிடம் கூடிக்கொண்டு, அவ்விழிவுகள் தொலைய ஏற்படுத்தப்படும் இயக்கங்களுக்கு விரோதமாய் இருக்க மனம் சம்மதித்த ஒருவனுக்கு மேற்சொன்ன தூதுக் கடிதம் பெற்றுப் போய்வருவது கஷ்டமான காரியமாயிருக்குமென்று நமக்குத் தோன்றவில்லை. நவம்பர் 6 1927 kudiarasu. ஈ. வே. ராமசாமியின் வாயிலிருந்து கூட்டிக் கொடுப்பது, நக்கி பிழைப்பது என்பதைத் தவிர வேறு வார்த்தைகளே வராது போலும், வேறு வார்த்தையும் பேசத் தெரியாது போதும். இப்படித்தான் ராஜாஜியை நக்கி பிழைத்தும், கூட்டிக் கொடுத்துமே காங்கிரஸ் தலைவர் பதவியை பெற்றாரா? ஒரு வேளை அவர் அவ்வாறு செய்திருந்தால், அந்த அனுபவத்தை வைத்து சொல்கிறாரோ என்னவோ. அவரும், நான் குடிக்கவில்லையாயினும் நண்பர்களுக்கு சரக்கு வாங்கி தந்திருக்கிறேன் என்றவர்தானே. எதற்கு வாங்கி தந்திருப்பார், காரியம் சாதிக்கத்தானே. ஆனால். பெரிய யோக்கியனைப் போல், வாலிபன் ஒருவன், வேசியான தன் தாயாருக்கோ தமக்கைக்கோ ஆள்களைக் கூட்டிக்கொண்டு போவதையும், தூதுக்கடிதங்கள் கொண்டு போய்க் கொடுத்துப் பதில் வாங்கி வருவதும் என பேசும் ஈ. வே. ராமசாமி தம் மனைவியையே அதற்கு தானே பயன்படுத்தினார். தன் தாயாருக்கோ தமக்கைக்கோ ஆள்களைக் கூட்டிக்கொண்டு போகிறவனையே தூக்கி சாப்பிடும் வண்ணம் ஈ. வே. ராமசாமி வாழ்ந்துள்ளான் என பாசறை முரசு, மார்ச் 2011 இதழில் எழுத்தாளர் எஸ். சி. சிவகாமி என்பவர் எழுதிய கட்டுரையை வாசித்தபோது தோன்றியது. கீற்று இணையதளத்தில் வந்த கட்டுரையை இங்கே தருகிறோம். ஒரு அயோக்கியன் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு ஈ. வே. ராமசாமி யோக்கியனை போல் பேசுவது, உலகில் மகா பித்தலாட்டம். ஏன் ஈ. வே. ராமசாமி மண்டை மூளை ஓயாமல் கூட்டி கொடுப்பது பற்றியே சிந்திக்கிறது என புரியும் இதை வாசிக்கும்போது. இனி ஈ. வே. ராமசாமியின் அசிங்கமான வாழ்க்கையிலிருந்து. மனை வாழ்க்கையைப் பொறுத்த வரையிலும் அன்னையார் பழங்காலத்துப் பெண். தன் விருப்பப்படி கணவனை நடக்கச் செய்யும் நாகரிகப் பெண்ணல்லர். கணவன் எண்ணம் சரியோ தவறோ அதற்கு மாறுபடாதவர். அவர் செய்கை எதுவாயினும் அதற்குத் துணை செய்பவர். இரவு நேரங்களில் ஈ. வே. ரா. அந்நாட்களில் வெளியில், விபச்சாரி வீடுகளுக்கு சென்று விடுவதுண்டு. எங்கே ராமசாமி என்று சிலசமயங்களில் ஈ. வே. ரா.வின் தந்தையார் அன்னையாரை கேட்பார்களாம். உடனே அன்னையார், தமது மாமனார் கோபத்துக்குத் தன் கணவர் ஆளாகாத வண்ணம், தூங்குகிறார்கள் என்று பதில் சொல்லுவார்களாம். ஈ. வே. ரா. படுத்திருப்பது போல அவருடைய படுக்கையில் ஒரு தலையணை மீது போர்வை போர்த்தப் பட்டிருக்குமாம்.
ஈ.வே.ரா. சென்றிருக்கும் இடத்திற்கு நல்ல பக்குவமான உணவுகளை வீட்டார் அறியாமல் ஆள்மூலம் அனுப்புவார்களாம். ஈ.வே.ரா. கேட்கும்போதெல்லாம் தடை கூறாமல் உடனே தான் அணிந்திருக்கும் நகைகளை எடுத்துத் தருவார்களாம். தான் தரிக்கும் ஆடைகளையும் தூக்கிக் கொடுப்பார்களாம். இவைகள் எதற்காகவென்று அன்னையாருக்கு தெரியும். இக்காலப் பெண்கள் இதற்குச் சம்மதிப்பார்களா? எவ்வளவு பதிபக்தி! என்கிறார் கட்டுரையாளர். கட்டிய மனைவி நாகம்மையை ஈ.வே. ராமசாமி எதற்கு பயன்படுத்தி இருக்கிறார் பாருங்கள். அப்பன் தன்னை கேட்டால் எப்படியாவது சமாளி என சொல்ல பயன்படுத்தி இருக்கிறார். கூத்தியாளை திருப்திப்படுத்த மனைவியானவளின் ஆடை ஆபகரணங்களை தந்த நபர், இன்னும் பல பெரிய மனிதர்களை திருப்திப்படுத்த என்னவெல்லாம் செய்திருப்பார். மானமுள்ளவன் செய்யக்கூடிய காரியமாக அவையிருந்திக்காது. இத்தகைய இழிபிறவி தான் ஈ.வே. ராமசாமி அடுத்தவன் கூட்டிக் கொடுப்பதை பற்றி வெட்க மானமின்றி பேசுகிறார். 1929 இல் பார்ப்பனர்களை எதிர்க்காதவர்களை கூட்டிக் கொடுப்பவர்கள் என்பது போல் என இழிவாக பேசிய ஈ.வே. ராமசாமி மரணமடைவதற்கு சில வாரங்கள் முன் கூறியது, எந்தெந்த மடையன் காந்தி வாழ்க காங்கிரஸ்க்கு ஜே என்கிறானோ அவன் எல்லாம் நான் பார்ப்பானுக்கு பிறந்தேன் என்கிறதை ஒத்து கொள்கிறவன் தானே. ஈ.வே. ராமசாமி நவம்பர் 4 1973 சிந்தனையாளர் கழக சார்பில் நடந்த பிறந்த நாள் விழாவில் பேசியது. ஆக, ஈ.வே. ராமசாமிக்கு வயதானதே தவிர புத்தியில் மாற்றமோ, நாகரீகமாக பேச வேண்டும் என்கிற அறிவோ, திருந்துவதற்கான அடையாளமோ இல்லாமல் இறந்திருக்கிறார். ஈ.வே. ராமசாமி நாகரீகம் கெட்டு பேச தம் எதிரியா, பங்காளியா என்றெல்லாம் பார்ப்பதில்லை. சகட்டு மேனிக்கு எல்லோரையும் இழிவாய் பேசுவதை பிறவிக்குணமாய் கொண்டுள்ளார். ஈ.வே. ராமசாமி தம் கடைசி பேச்சில் தி.மு.க. வினரையும் அவ்விதமாகவே இழிவாக பேசினார் என்பதை பார்க்கும்போது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என நிருபணமானது. நாதி இல்லையே. சொல்கிறதற்கு ஆள் இல்லையே. சிந்திக்க ஆள் இல்லையே. ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கிறான்? பெண்டாட்டியை தவிர மட்டதை எல்லாம் கொடுக்கிறானே ஓட்டு வாங்குகிறதற்கு. இதற்கு கவலையே படமாட்டேன் என்கிறானே. முன்னேற்ற கழகத்துக் காரன் மற்றவனை எல்லாம் என்னை எல்லாம் வைவான் இவனுக்கு ஏன் இதுவெல்லாம் கேடு. இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? என்று. அவனுக்கு ஓட்டு தான் பெரிது. அவன் பெண்டாட்டி பிள்ளையைப் பற்றி அவனுக்கு கவலை இல்லை.
இன்னும் கொஞ்சநாள் போனால் வழக்கத்திலேயே வந்து விடும் பெண்டாட்டியைக்கூட கொடுத்து ஓட்டு வாங்குகிறார் போல. ஏனென்றால் அந்த உத்தியோகமும் அந்த பதவியும் அவ்வளவு உயர்வாய்ப் போய்விட்டன. தன் இறுதிக் கூட்டத்தில் ஈ.வே. ராமசாமி டிசம்பர் 19, 1973 அன்று பேசியது. ஈ.வே. ராமசாமியின் தரம் தாழ்ந்த பேச்சுக்களை கேட்டபோது தோன்றியது பார்ப்பனரின் பின்னால் போகிற நபருக்கும் அவர் மனைவிக்கும் சம்பந்தமுள்ளதா? அதே போல் காந்தி வாழ்க, காங்கிரஸ் வாழ்க என சொல்லும் நபரின் அரசியலுக்கும் அவர் தாயுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் அறிவுக் கெட்டத்தனமாய் காந்தி வாழ்க என்பவனை பார்ப்பானுக்கு பிறந்தவன் என்றும் பார்ப்பனர் பின்னால் போகிற நபரை கூட்டிக் கொடுப்பவன் என சொல்லி சம்பந்தப்பட்டவனின் தாயை தனக்கு அறிமுகமே இல்லாத முகமறியா அப்பாவி பெண்களை இழிவாக பேசி சுய இன்பம் அடைகிறார் வக்கிர மனநிலையில். அறிவுள்ளவன் அத்தகைய விதத்தில் சுய இன்பம் அடைவானா? மேலும் சம்பந்தமேயில்லாமல் முன்னேற்றக் கழகக்காரனின் பெண்டாட்டியை எதற்கு இழுக்க வேண்டும்? ஈ.வே. ராமசாமி இவ்விதமாக தரங்கெட்டு பேசியதற்கு அன்றைய சமூகம் பொங்காததற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? ஈ.வே. ராமசாமியின் எழுத்துக்களை அன்றைக்கு அதிகம் வாசிக்க வாய்ப்பில்லாதது ஒரு காரணம் என்பதோடு கட்டுன பொண்டாட்டியையே வேசி என்று சொன்ன ஈ.வே. ராமசாமி ஊரிலுள்ள பிற மாதர்களை மாத்திரம் நாகரீகமாக பேசிவிடுவாரா என்ன அல்லது யோக்கியமான கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாரா அவர் புத்தியே அது எனும்போது இவரை விமர்சித்து என்னவாகப்போகிறது என தவிர்த்திருக்கலாம். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது போல. ஒரு அயோக்கியன் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் அயோக்கியர்களாக தான் இருப்பார்கள் என கருதினால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது உலக இயற்கை. ஈ.வே. ராமசாமியின் அறிவும் அத்தன்மை வாய்ந்தது தான். உலகிலே மிகவும் தீயவர் யார்? மிகவும் நல்லவர் யார்? என்ற தேர்வு பஞ்ச பாண்டவர்களில் தர்மருக்கும் கௌரவர்களில் துரியோதனனுக்கும் வைத்தபொழுது துரியோதனன் சென்று வந்து முனிபுங்கவர்களிடம் யாரைப் பார்த்தாலும் எனக்கு கெட்டவனாகத்தான் தெரிகிறார்கள். எல்லோரும் தீயவர்கள்தான். இந்த உலகம் தீயவர்களால்தான் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று கூறினானாம். தர்மர் வந்து கூறும்பொழுது இந்த உலகில் எல்லோரும் நல்லவர்களாகவே இருக்கின்றனர். ஒரே தீயவன் நான்தான் என்று கூறினானாம். துரியோதனை போலே ஈ.வே. ராமசாமிக்கு யாரைப் பார்த்தாலும் கூட்டிக் கொடுப்பவன் போலவே தெரிந்துள்ளது. அவ்வாறாக தெரியாவிட்டால் தானே ஆச்சரியம்.